இலங்கை சிறைகளில் உள்ள மீனவர்களை விடுவிக்க கோரி காரைக்காலில் கடையடைப்பு போராட்டம் நடைபெற்று வருகிறது. புதுச்சேரி மாநிலம் காரைக்கால் மாவட்டத்தைச் சேர்ந்த பதிமூன்று மீனவர்களை இலங்கை கடற்படை துப்பாக்கிச்சூடு நடத்தி கைது செய்தது. இதில் ஒருவர் காயமடைந்து யாழ்ப்பாணம் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகிறார். மற்ற மீனவர் சிறையில் அடைக்கப்பட்டனர். படகை இயக்கிய மீனவர்களுக்கு நாற்பது லட்சம் ரூபாய் தண்டம் விதிக்கப்பட்டுள்ளது. இதனை கண்டித்து ஒரு வார காலமாக வேலை நிறுத்தத்தில் ஈடுபட்டுள்ள காரைக்கால் மீனவர்கள் நேற்று தொடர்வண்டி மறியல் போராட்டம் நடத்தினர். இருப்பு பாதையில் தலை வைத்து பெண்கள் போராடியதால் பரபரப்பு நிலவியது. இந்நிலையில் மீனவர்களுக்கு ஆதரவாக காரைக்காலில் இன்று கடையடைப்பு போராட்டம் நடைபெற்று வருகிறது. காரைக்கால் முழுவதும் வணிக நிறுவனங்கள் அடைக்கப்பட்டுள்ளன.
இலங்கையில் வந்துட்டு குண்டடிப்பட்டதையும் மற்றும் நாற்பது லட்சம் அபராதையும் மற்றும் ஒன்பது மாத சிறை தண்டனையும் மற்றும் காரைக்கால் மீன்பிடி துறைமுக விரிவாக்க பணியை உடனே நடத்தணும்னு சொல்லிட்டு கிட்டத்தட்ட ஆறு நாட்கள் நாங்கள் வந்துட்டு போராட்டம் பண்ணிட்டு இருக்கோம். அது இன்னும் போராட்டம் இன்னும் முடியல. இது கண்டினியூவாக வேலை நிறுத்த போராட்டம் தொடரும்.
கடையடைப்பு போராட்டம் காரணமாக காரைக்கால் பகுதி முழுவதும் வெறிச்சோடி காணப்படுகிறது. அதே நேரம் பேருந்துகள், தானிகள் வழக்கம் போல இயக்கப்படுகின்றன.